நம்ம உணவு முறையில் நிறைய பரிசோதனைகளை பண்ணி பார்க்கணும். எப்படின்னா, வீட்டிலே சாப்பிடாம வெளியிலே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடணும். நீங்கள் வெளியிலே உங்கள் உணவை தேடிட்டு வீட்டுக்கு வரணும். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அது ஓய்வெடுக்கிறதுக்கான இடம், உணவு சமைக்கிறதுக்கான இடம். உணவெல்லாம் தேடிட்டு தான் ஓய்வெடுப்பதற்காக தான் வீட்டுக்கு வருவாங்க. நம்ம சமைக்கிறதும் வீட்டில் வச்சு தான் சமைப்பாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு சில பரிசோதனைகளை நம்ம பண்ணி பார்க்கணும். நம்ம வீட்டில் சமைக்கிறது, சமையல் உணவு வீட்டில் தான் நம்ம உணவை சேமித்து வைப்போம், வீட்டில் தான் சாப்பிடுவோம், ஓகே இருக்கட்டும். ஆனால் சில பரிசோதனைகளை நம்ம புதுமையான அனுபவங்களை தேடணும். எப்படின்னா, உடலுக்கு நன்மை தருகிற உணவுகளை வீட்டிற்கு வெளியே சாப்பிட்டு விட்டு வீட்டிற்கு வருகிற பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். ஒரு மாதத்துக்கு. ஏன்னா இப்போ நம்ம வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு அடிமையாக இருக்காங்க ஆண்கள். ஆண்கள் எல்லாரும் பெண்களுக்கு அடிமையாக இருக்காங்க. பெண்கள் எல்லாரும் ஆண்களை அடிமைப்படுத்தி வச்சுருக்காங்க. எப்படின்னா, இந்த உணவு சமைக்கிற சமையல் உணவு இருக்குல்ல, சமைச்சு சமைச்சு போட்டு வேலை வேலைக்கு சாப்பிட வச்சு ஆண்களை பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த அடிமைத்தனத்திலேருந்து நாம் விடுபடணும். பெண்களை எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ வீட்டில் ஒரு ஆண் வரான், பசியோடு வரான், வீட்டில் சாப்பாடு இல்லைன்னா அவனுக்கு கோபம் பெண்கள் மீது தான் வரும். ஏன் பசியோடு வந்திருக்கான், அவனுக்கு ஏன் பெண்கள் மீது, உனக்கு பசிச்சா ஏன் பொம்பளைங்க மேலே உனக்கு கோபம் வருது? அப்போ அந்த அளவுக்கு நீ அடிமையாக நினைக்கிற பெண்களை. நான் வந்தால் எனக்கு சாப்பாடு ரெடியாக இருக்கணும் அப்படின்னு பெண்களை அச்சுறுத்தி வச்சுருக்க. அவங்க பயந்து பயந்து தான் சமைக்கிறாங்க, உன் மேலே பாசத்தில் சமைக்கலை. அப்போ பெண்களை விடுவிக்கணும், பெண்களுக்கு விடுதலை தர வேண்டும் இந்த மாதிரி அடிமைத்தனங்களிலிருந்து. உனக்கு பசிச்சா உனக்கு வந்து நீ உனக்கு உனக்கு தேவையான உணவுக்காக நீ பெண்களை சார்ந்திருக்காத, அதுலேருந்து முதல்ல விடுபடு, உன்னை சார்ந்திரு. அதற்காக ஒரு பரிசோதனை நீ நிகழ்த்து, பல்வேறு பரிசோதனைகளில் ஈடுபட வேண்டும். அதில் ஒரு பரிசோதனை என்னென்னா, வீட்டுக்கு வெளியிலேயே உனது உணவை முடித்து விட வேண்டும். ஹோட்டலில் போய் சாப்பிட சொல்லல, வீட்டுக்கு வெளியிலன்னா அதாவது உடலுக்கு நன்மை தருகிற உணவுகளை வீட்டிற்கு வெளியே சாப்பிட்டு விட்டு வர வேண்டும். வீட்டிற்கு வெளியே கடைகளில் பழங்கள், காய்கறிகள், சுண்டல், அப்புறம் வந்து மெதுவடை. ஏன்னா அது மெதுவடை சாப்பிட்லாம், ஏன்னா அது உளுந்து தானே. ஆனால் எண்ணெயில் போட்டு எடுக்கிறாங்க. அது வந்து நம்ம ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பவர்களுக்கு இந்த மாதிரி எண்ணெயில் ஏதோ ஒரு வடை சாப்பிட்றதுனால உங்களுக்கு எதுவும் ஆகிடாது. நீங்கள் காய்கறிகள், பழங்கள் சாப்பிட்ற ஒருவராக இருந்தால் நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு எண்ணெயில் சுட்ட அந்த வடையை சாப்பிட்றதுல உங்களுக்கு பெருசாக எந்த பாதிப்பும் வந்துடாது. அதனால் வந்து எண்ணெயெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு, பேப்பரை வச்சு உறிஞ்சிட்டு நீங்கள் அந்த வடையை, மெது வடையை சாப்பிட்லாம். மசால் வடை சாப்பிட்லாம். ஏன்னா அது பருப்பு தான் அதில் இருக்குது, கடலை பருப்பு தான் அதில் இருக்குது. அதனால் மசால் வடை சாப்பிட்லாம், மெது வடை சாப்பிட்லாம், வாழைக்காய் சிப்ஸு, இந்த நேந்திரம்பழம் சிப்ஸு சாப்பிட்லாம். இப்படி வேர்க்கடலை சாப்பிட்லாம், பாதாம் பருப்பு, இந்த மாதிரியான பழங்கள், காய்கறிகள், பழங்கள், இந்த மாதிரி சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிடுவதன் மூலம் இந்த மாதிரி உணவுகள், உடலுக்கு நன்மை தருகிற உணவுகளை ஒரு மாதத்துக்கு நீ வீட்டுக்கு வெளியிலே சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வா. அப்போ என்னென்னா, நீ பெண்களை எதிர்பார்க்க மாட்ட. உனக்கு பசிச்சதுன்னா பெண்களை எதிர்பார்க்குற அந்த மனநிலை இருக்குல்ல, பெண்களை எதிர்பார்க்குறது, பெண்கள் சமைச்சு வைக்கலைன்னா உனக்கு பெண்கள் மீது கோபம் வரும். வேலை வேலைக்கு உனக்கு சாப்பாடு இல்லைன்னா பெண்கள் மீது கோபம் வரும். பெண்களை அடிக்கக்கூட செய்வாங்க. நான் எனக்கு பசியோடு வந்திருக்கேன், நான் வருவேன்னு தெரியாதா, நீ இன்னும் சமைச்சு வைக்காமல் நீ என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு டிவி பார்த்துட்ருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை போட்டு அடிக்கிறதும் இருக்குது. அப்போ பெண்களுக்கு விடுதலை தர வேண்டும். பெண்களை அடிமைப்படுத்தக்கூடாது, பெண்களை எதிர்பார்க்கக்கூடாது. முதல்ல உனக்கு தேவையான உணவு, உனக்கு பசிச்சா உனக்கு ஏன்பா பொம்பளைங்க மேலே கோவம் வருது? உனக்கு கை இருக்குது, வாய் இருக்குது அப்படின்னா உனக்கு தேவையான உணவை நீ ஏற்பாடு பண்ணிக்க மாட்டியா? அது மாதிரி பெண்களுக்கு, ஆண்களுக்கு பசிச்சா பெண்களுக்கு ஏன் பயம் வருது? ஐயோ அவன் நேரத்துக்கு வருவானோ சாப்பாட்டுக்கு, நம்ம சமைக்காமல் இருக்கமே, ஐயோ என்ன பண்ணுவானோ எது பண்ணுவானோ அப்படின்னு சொல்லி பதறி பதறி பதட்டமாகி ஏன் சமைக்கிற, உனக்கு ஏன் பயம் வருது? அவனுக்கு பசிச்சா உனக்கு ஏன் பயம் வருது? பெண்களுக்கு ஏன் பயம் வருது? இதுதான் அடிமைத்தனன்றது. அதனால் முதல்ல இந்த மாதிரி பயங்கள்லேருந்து விடுபடணும். ஒரு ஆணுக்கு பசிச்சா பெண்கள் மீது ஏன் கோபம் வருது? சாப்பாடு ரெடி ஆகலைன்னா பெண்கள் மீது ஏன் கோபம் வருது? அது சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, ஆனால் சாப்பாடு சரியில்லை, சுவையாக இல்லை, அப்பவும் பெண்கள் மீது அவனுக்கு கோபம் வருது. ஏன் கோபம் வருது? இந்த மாதிரி கோபந்தான் உனக்கு நோய்களை வரவழைக்கும். இந்த மாதிரி கோபத்திலேருந்து விடுபடு. அப்போ தான் அப்படின்னா உன்கிட்ட பெண்ணை அடிமைப்படுத்துகிற அந்த உணர்வு உனக்கு இல்லைன்னு அர்த்தம். இந்த மாதிரி கோபம் உனக்கு வரவே இல்லை அப்படின்னா, உனக்கு பசிச்சது நீ வீட்டுக்கு வர, ஆனால் வீட்டில் எந்த சாப்பாடும் இல்லை அப்படின்னா கூட உனக்கு கோபமே வரல அப்படின்னா உனக்கு பெண்களுக்கு எதிரான அந்த அந்த அடிமைப்படுத்துகிற குணம் உனக்கு இல்லைன்னு அர்த்தம். ஒரு ஆணுக்கு பசிக்குது அப்படின்னா பெண்களுக்கு பயம் வருது அப்படின்னா அந்த பயம் ஒரு பெண்ணுக்கு வரலன்னா அந்த பெண் விடுதலை அடைந்து விட்டாள் என்று பொருள். அதனால் இந்த மாதிரி பயத்திலேருந்து பெண்களும் இந்த மாதிரி கோபத்திலேருந்து ஆண்களும் விடுபடும் போது தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி பயமும் கோபமும் தான் நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி பயத்தையும் கோபத்தையும் நம்ம எப்படி நீக்குவது அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு வீட்டுக்கு வெளியிலே போய் நம்ம வந்து உடலுக்கு நன்மை தருகிற உணவுகளை மட்டும் சாப்பிடணும். வீட்டுக்கு வெளியில் சாப்பிட்றேன்னு சொல்லி வேளா வேலைக்கு இந்த ஹோட்டல் சாப்பாடை போய் சாப்பிடக்கூடாது. சோறுலாம் சாப்பிடக்கூடாது. சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் மனித உணவே கிடையாது. நோய்களுக்கு காரணமான உணவுகள். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. இந்த உணவை மட்டும் வீட்டுக்கு வெளியில் ஒரு மாதத்துக்கு சாப்பிடுங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு கூட சாப்பிட்லாம். வெளியில் வாங்கிட்டு வந்து வெளியில் ஒரு சுண்டல் வாங்கிட்டு வரீங்க, ஒரு மூக்கடலை சுண்டல்னு சொல்லுவாங்களா, அந்த சுண்டலை வாங்கிட்டு வந்து அவிச்சது கடையில் விற்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிடுங்க. அல்லது வடை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிடுங்க. நேந்திரம்பழம் சிப்ஸு அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிடுங்க. அது மாதிரி பழங்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிடுங்க.
இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு அந்த மாதிரி கூட ஒரு பழக்கத்தை ஏற்படும். அது மூலம் இப்போ நீங்கள் பெண்களை எதிர்பார்க்க மாட்டீங்க. பசிச்சதுன்னா மாற்று வழி இருக்குது, பெண்கள் தான் உனக்கு தீர்வு, பெண்கள் தான் உனது பசியை போக்குவாங்க அப்படின்னு நீ உன்னை பழக்கப்படுத்தி வச்சுருக்காங்க அந்த பெண்கள். அப்போ அந்த மாதிரியான ஒரு பெண்களை எதிர்பார்த்து அடிமையாக இருக்கிற அந்த மனப்பான்மையிலேருந்து நீ உன்னை நீயே விடுவித்துக்கொள். அடிமைத்தனத்தில் விடுபடுவதற்காக நம்ம பல்வேறு பரிசோதனைகளை செய்யணும். அப்போ தான் உன் மனசு சுதந்திரமாக இருக்கும், உன் உடம்பு சுதந்திரமாக இருக்கும், உன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், மனித வாழ்க்கையை ஆரோக்கியமாக இருக்கும். பெண்களும் விடுதலை அடைவார்கள், பெண்களும் விடுபட்டு சுதந்திரமாக வாழ்வாங்க. பெண்களுடைய சுதந்திரத்துக்கு நீ தடையாக இருக்கக்கூடாது. அப்போ அந்த குற்றம், அது ஒரு குற்றம். அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபட வேண்டும். குற்ற உணர்ச்சி தான் நோய்களுக்கு காரணம். பிறரை அடிமைப்படுத்தும் போது, பிறருடைய முன்னேற்றத்துக்கு நீ தடையாக இருக்கும்போது அது உனக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும். அது ஒரு குற்றம். அதனால் அந்த குற்ற உணர்ச்சி ஏற்படும். அந்த குற்ற உணர்ச்சி தான் உனக்கு நோய்களுக்கு காரணம். இப்படி நீ வந்து நல்லதை நோக்கி போகும்போது அதனால் பல நன்மைகள் அடைவார்கள். நீ கெட்டதை நோக்கி போனால் அதனால் பலருக்கும் தீமை தான் ஏற்படும். உனக்கும் தீமை, மற்றவங்களுக்கும் தீமை.